அனைவருக்கும் வணக்கம். மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி வழியாக 2024-25 கல்வியாண்டில் நமது பள்ளியில் சேரவிருக்கும் மாணவர்களை EMIS வலைதளத்தில் பதிவு செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி போயிருப்போம். ஸோ போயிருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடாக போய் பள்ளியில் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் எல்லாம் சந்திச்சிருப்போம். அதாவது 5+ சந்திச்சிருப்போம். வேற ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களை சந்திச்சு அடுத்த வருஷம் நம்ம ஸ்கூலில் சேருங்க அப்படின்னு சொல்லி பேரணி போயிருப்போம். அப்படி சந்திக்கும் பொழுது பேரணி போகும்பொழுது எந்தெந்த பேரண்டெல்லாம் அவங்களுடைய குழந்தைகளை அடுத்த வருஷம் நமது பள்ளியில அடுத்த கல்வியாண்டு 2024-25 கல்வியாண்டில் நமது பள்ளியில சேர்க்கிறதா சொல்லியிருக்காங்களோ அவங்களுடைய விவரங்களை பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஸ்டூடெண்ட் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சப்மெனு ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பெயின் அப்படின்னு சொல்லி அகாடமிக் இயர் 2024-25 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். புதுசாக பதிவு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த ப்ளூ கலரில் ப்ளஸ் அண்ட் ஆடுன்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த கேம்பெயின் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கன்வாடியில் படிச்சுட்டு இருப்பாரு. அவரை அடுத்த வருஷம் நம்ம ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக நம்ம அந்த பேரணி நடத்தியிருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ப்ரீகேஜிலேருந்து 12th வரைக்கும் கூட படிக்கலாம். அவரை அடுத்த வருஷம் நம்ம ஸ்கூலில் சேருங்க அப்படின்னு போய் நம்ம பேரணியில் சொல்லியிருந்திருப்போம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஸ்டேட்லேயோ வேற ஒரு கண்ட்ரிலேயோ படிக்கக்கூடியவராக இருப்பார். அவரை நமது பள்ளியில் சேர்க்கறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5+ இருப்பார் அவர். அடுத்த வருஷம் 1வது நம்ம ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக பேரணி போயிருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர் விவரங்களை தான் இங்கே பதிவு பண்ணணும். யார் பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் ஏற்கனவே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ படிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த மாணவர்களுடைய விவரங்களை இங்கே பதிவு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். செலக்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து இப்போ அங்கன்வாடியில் படிக்கிறாரா, ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாரா, இல்லை வேற ஒரு ஸ்டேட்டில் படிக்கிறாரா, இல்லை direct admission for new entry, இதில் வந்து 5+ ஸ்டூடெண்ட் வருவாங்க. சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவர் 5+ இருந்தார் அப்படின்னு சொன்னால் டைரக்ட் அட்மிஷன் ஃபார் நியூ என்ட்ரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவருடைய நேம் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அவரோட நேம் குமார் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் குமார் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டு இனிஷியலோட என்டர் பண்ணிக்கோங்க. Next date of birth, date of பர்த்தை click பண்ணி அவர் எந்த டேட்டில் பிறந்தார் அப்படின்றத பார்த்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க.
அவருடைய டேட்டா சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜெண்டர், அவர் வந்து மேலா ஃபீமேலா, குமார் மேல், அவர் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரிலேஷன், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ ஃபாதரா மதரா கார்டியனான்னு சொல்லி கேட்டிருக்கும். அதாவது இந்த குமார்ன்ற ஸ்டூடெண்ட் வந்து 5+ ஸ்டூடெண்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நம்ம ஸ்கூலில் சேர்க்குறேன் அப்படின்னு யார் உங்களுக்கு சொன்னதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க அப்பா சொன்னாரா, அவங்க அம்மா சொன்னாங்களா, இல்லை கார்டியன் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா தான் அடுத்த வருஷம் நம்ம ஸ்கூலில் சேர்க்கறதா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க மதரை செலக்ட் பண்ணிக்கோங்க. மதரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மதரோட நேம் என்டர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க பேர் ராணி அப்படின்னா அவங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி, அதை கிளிக் பண்ணி அவங்க என்ன கம்யூனிட்டி அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு next select the applied classes. So அதை கிளிக் பண்ணீங்கன்னா அவங்க அடுத்த வருஷம் எத்தனாவது நம்ம ஸ்கூல்ல சேர்க்கறதா சொல்லியிருக்காங்க, ஒன்றாவது சேர்க்கறதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒன்றாவது செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்களுடைய மொபைல் நம்பர் கம்பல்சரி நம்ம வந்து பேரண்ட்டினுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆதார் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆதார் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் இல்லைன்னா தேவையில்லை. பதிவு பண்ணிட்டு நெக்ஸ்ட் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அதே இது அந்த ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம பேரணி போறோம், அப்போ வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல வேற ஒரு ஸ்கூல்ல இப்போ படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா ஸ்டூடெண்ட் ஃப்ரம் பிரைவேட் ஸ்கூல்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்டோட நேம், அடுத்து அவருடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் என்டர் பண்ணிருங்க. நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலா என்ன டீடைல்ஸ் கேட்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ் உடைய EMIS ஐடி கேட்கும். அதாவது அவர் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு ரெண்டாவது படிச்சுட்டு இருப்பாரு, மூணாவது வந்து நம்ம ஸ்கூல்ல சேரதா சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மூணாவதை நீங்க செலக்ட் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட் ரெண்டாவது படிக்கிறப்ப அவருக்குன்னு சொல்லி பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு EMIS ஐடி கிரியேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த EMIS ஐடியை கம்பல்சரி என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு ஆதார் இருந்தால் என்டர் பண்ணுங்க, இல்லைன்னா தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்படி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த விவரங்கள்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப மறுபடியும் ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணிட்டு students admission campaign அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம பதிவு பண்ண விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்துடும். நான் ஒரு 6 ஸ்டூடெண்ட் வந்து பதிவு பண்ணியிருக்கேன், அந்த மாணவர்களுடைய விவரங்கள் எல்லாமே இங்கே வந்துருச்சு. இந்த மாணவர் விவரங்கள்ல தவறுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இங்க தெரியக்கூடிய ஆக்ஷன் கீழே இருக்கக்கூடிய எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது விவரங்கள் மாற்றம் செய்யணும்னாலும் மாற்றம் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தவறு அப்படின்னு சொன்னா இங்க தெரியக்கூடிய என்ட்டை நீங்க கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டை நீங்க என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். Are you sure you want to delete the record Prithviraj அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய லிஸ்ட் வந்து டெலீட் ஆயிரும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் 2024-25 கல்வியாண்டில் நமது பள்ளியில் சேரவிருக்கும் மாணவர்களை பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.